எனக்குரிய அங்கீகாரம். Praise the Lord. அவர் தமக்குரியவர்களிடம் வந்தார், அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார் என்று யோவான் எழுதிய நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 11ஆம் இறைவார்த்தையில் நாம் வாசிக்கின்றோம். எவ்வாறு நம் அன்பர் இயேசு தனக்குரிய தான் படைத்த மக்களை தேடி வந்த பொழுது அவரை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அதேபோல் மனிதர்களாகிய நம்மையும் நம் வீட்டினர் நண்பர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் மனம் தளர்ந்து போகாதப்பா, என்கிட்ட நம்பிக்கை வையி, உன்னை ஏற்றுக்கொள்ள ரெண்டு கரத்தையும் நான் விரித்து காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை ஏற்றுக்கொள் மகனே மகளே, நான் உன்னை என் பிள்ளையாக மாற்றுவேன். நீ என் பிள்ளைனா தகப்பனாகி எனக்கு உரியதெல்லாம் உனக்கு உரியது தானே. நான் என்ன ஒன்றுமில்லாதவனா? வானையும் மண்ணையும் உன்னையும் படைத்து பராமரித்து வருகின்றவன், ஐஸ்வர்ய சம்பன்னர். என்னால் முடியாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. அதனால கவலைப்படாத, மக்கள் என்னன்னாலும் உன்னை குறித்து பேசட்டும். நான் உன்னை ஒரு காலும் புறக்கணிக்க மாட்டேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்று எவ்வளவு அருமையாக இந்த இறை வார்த்தைகளின் மூலம் ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். அன்பானவர்களே, மோசே நம்மை போல ஒரு மனிதன் தானே. அதனால்தான் ஆண்டவர் அவரை தன் மக்கள் இஸ்ரவேலரை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வர அழைத்த பொழுது அநேக காரணங்களை சொல்லி அதை மறுக்கிறார். ஆண்டவரும் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் அளித்து அவரை இறுதியில் சம்மதிக்க வைத்ததை நாம் விடுதலை பயணம் யாத்ராகமம் 3-4 அதிகாரங்களில் பார்க்கிறோம். ஏன் மோசே ஆண்டவரின் அழைப்பை ஏற்க மறுத்தார்? தன் மக்கள் இஸ்ரவேலர் தன்னை தலைவனாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று நினைத்ததால் தான். ஏன் அவர்களுக்காக ஒரு எகிப்தியனை கொன்றதை சுட்டிக்காட்டி இஸ்ரவேலரில் ஒருவன் எங்கள் மேல் உன்னை தலைவனாகவும் நடுவனாகவும் நியமித்தவன் எவன் என்று பேசிய பேச்சுதான். இந்த பேச்சு அவரை எகிப்திலிருந்து வனாந்திரத்திற்கு துரத்தி விட்டது மட்டுமல்லாமல் 40 வருடங்கள் மனதில் ஒரு ஆறாத வடுவாக மாறி 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்களுக்கு தலைவராகும்படி ஆண்டவர் அவருக்கு விடுத்த அழைப்பை ஏற்க தடை செய்தது. ஆம் அன்பானவர்களே, மோசேயை போல் நமக்கான அங்கீகாரம் நம் வீட்டிலோ நண்பர்களிடையேயோ அல்லது வேலை பார்க்கும் இடத்திலோ அல்லது சமுதாயத்திலோ கிடைக்காத பொழுது நாமும் சோர்ந்து போய்விடுகின்றோம். நம் பேச்சு எடுபடவில்லை என்றால், நம் செயல்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றால் நாம் அந்த இடத்தை விட்டு வெளியில் வரத்தான் பார்க்கின்றோம். அங்கேயே இருந்து சாதிக்க முற்படுவதில்லை.
எல்லாருக்கும் நான் தான் மேனேஜரு, ஆனால் ஆக்சுவலாக நான் இங்கே ஒரு செல்லா காசு தாங்க என்று சொல்லக்கூடிய நபர்கள் எத்தனை பேரை நாம் பார்த்திருக்கின்றோம். ஏன் நாமே கூட அப்படிப்பட்ட நிலையில் இருக்கலாம். அன்பானவர்களே, மோசேக்கு இப்படிப்பட்ட சோர்வை கொடுத்து மகிமையான ஆண்டவரின் அழைப்பை தட்ட வைத்த சாத்தான் மனிதர்களின் அலட்சிய பேச்சுக்களையும் கேலி கிண்டல்களையும் உதாசீனத்தையும் உங்களிடம் மிகைப்படுத்தி காண்பித்து உங்களையும் சோர்வுக்குள்ளாக்கி ஆண்டவரின் பிள்ளைகளாகும் அருமையான அழைப்பை தட்ட வைப்பான். அதுதான் அவனது குறிக்கோள். நாம் இவற்றை கண்டு போதும் என்று ஒதுங்குகிறவர்கள் அல்ல. தைரியமாக உலகில் இருக்கும் அவனை விட என்னோடு இருப்பவர் பெரியவர் என இவர்களின் பேச்சையும் நடவடிக்கைகளையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு நமது அழைப்பில் ஸ்திரமாக இருந்தோம் என்றால் மோசேயை உயர்த்தியது போல் நம்மையும் ஆண்டவர் நிச்சயம் நிச்சயம் உயர்த்துவார். எந்த இடத்தில் எந்த மனிதர்களால் ஒதுக்கப்பட்டோமோ, கேலி செய்யப்பட்டோமோ, அவர்களே வந்து நம்மை பாராட்டத்தக்க வகையில் நம்மை உயர்த்துவார். இது நிச்சயம். ஏனென்றால் நாம் வெட்கப்பட்டு நடந்த இடத்தில் நாம் தலை நிமிர்ந்து நடக்கச் செய்பவர் நாம் ஆண்டவர். பாறையின் மேல் மழை தண்ணீர் விழுந்தால் அந்த பாறை அப்படியே இருக்கும், கரையாது. ஆனால் சர்க்கரையின் மேல் தண்ணீர் விழுந்தால் அது கரைந்து போய்விடும். ஆம், கண்மலையாம் கிறிஸ்துவின் பிள்ளையாகிய நாம் ஒரு பாறை தானே தவிர சர்க்கரை அல்ல. பேசுபவர்கள் பேசட்டும், தூற்றுபவர்கள் தூற்றட்டும். கண்மலை மேல் கட்டப்பட்ட வீட்டை போல அசையாதிருப்போம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். உன்னை எதிர்த்தவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, எனக்கு எதிராக பேசப்படும் ஒவ்வொரு வார்த்தையையும் செய்யப்படும் செயல்களையும் எனக்காக வழக்காடும் என் தந்தையாக உம்முன் வைக்கின்றேனப்பா. உலகம் என்னை வெறுத்தாலும் நீர் மட்டும் என்னை அங்கீகரித்தால் போதும் என்ற நினைப்புடன் நான் எப்பொழுதும் வாழ எனக்கு கிருபை புரிந்தருளும். ஆமேன்.